அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பெண்கள் மதரசா, அதாவது குர்ஆன் மதரசாவுடைய உஸ்தாபி கிட்ட வந்துட்டு கேட்கலாம், இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அதாவது இது எங்கள் மதரசால நடக்கக்கூடிய குர்ஆன் மர்சா மக்தப் மர்சால நடக்கக்கூடிய இரண்டாவது இஸ்லாமிய கண்காட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஷார்ட்டான காலகட்டத்தில் இப்போ தான் ப்ராஜெக்ட் கொடுத்தோமே, ஒரு 1 மந்த்து தான் அது ப்ராஜெக்ட் கொடுத்து, அதுக்குள்ளே அழகாக அதாவது குர்ஆன் மனனம் செஞ்சவங்களுடைய சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படின்றத எங்கள் கற்பனையில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அதோட குர்ஆன் ஓதுனா வீடு எப்படி இருக்கும், ஓதாத வீடு எப்படி இருக்கும் அப்படின்றத கண் முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. அதுக்கு அங்கிட்டு சிராத்துல் முஸ்தகீம் பாலம், அதாவது நபி வழியில் நடக்கக்கூடிய அந்த சுண்ணாக்கள்லாம் நிறைய விஷயங்கள் பிள்ளைங்கள் மூலியமாக நாங்கள் வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாரும் இன்ஷால்லா துவா செய்யுங்க. இதே மாதிரி எக்ஸ்போ வந்து எங்களுடைய மதர்சால தொடர்ந்து நடக்கணும். எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து அல்லாஹு தாலா வந்து மார்க்க கல்வியையும் உலக கல்வியையும் அல்லாஹ் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் தக்குவாவோட எங்கள் பிள்ளைங்க கற்றுக்கிறணும்னு இன்ஷால்லா துவா செய்வோம். இன்ஷால்லா இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.